ஓர் ஊதுவத்தி எரிவதற்குள் சிறுகதை. ஆசிரியர் பஞ்சாபகேசன் அவர்கள். இன்று அலுவலகத்தில் நடந்ததை பற்றி இப்போது நான் எண்ணி பார்க்கிறேன். மிகுதியான வேலைகளின் அவசர அவசியங்களுக்கிடையிலே சில சமயம் சில முக்கியமான விஷயங்களையும் கூட நாம் மறந்து விடுவது இயல்புதான். ஆனால் கிரிஜாவின் விஷயம் அப்படிப்பட்டதா? ஒரு வாரத்துக்கு முன்பே அவள் என்னிடம் சொல்லியிருந்தாள், குமார், நாலே நாட்கள் தான் டைம் தருவேன். எனக்கு இரண்டாயிரம் ரூபாயாவது வேண்டியிருக்கும். இரண்டு வருட போனஸிலே அதை திருப்பி கொடுத்து விடுவேன். சரிதானே? வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லாமல் சொத்தும் பதவிசுமாக இருக்கும் என்னை சுற்றி வலம் வரும் எத்தனையோ கிரகங்களுக்குள் கிரிஜாவை சேர்த்துவிட முடியாது. அலுவலகத்தில் என்னை விட உயர் பதவியில் வகிப்பவள் கிரிஜா. நான் பிஏ என்றால் அவள் எம்ஏ. குடும்ப பாரத்தின் அவசியத்தை முன்னிட்டு பல இலாக்கா பரீட்சைகளை தேறி அந்த தனியார் கம்பெனியில் ஒரு சப்ஹெட் பதவியை வகிப்பவள். அவள் இலாக்காவிலும் இரண்டொரு மாதங்கள் வேலை செய்து இருக்கிறேன் நான். பணக்காரன் என்பதற்காக என் தலையிலே மற்றவர்கள் அதிக வேலையை சுமத்தாமல் நழுவினாலும் கிரிஜா கண்டிப்புடனேயே நடந்து கொண்டது அவளுடைய கடமை உணர்வை தான் அறிவுறுத்தியது. மிஸ்டர் குமார், மந்த்லி ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நேரப்படி அனுப்பிவிட வேண்டும். அதில் எந்த கால தாமதத்தையும் என்னால் அனுமதிக்க முடியாது. இப்படி கராராக இருப்பாள் கிரிஜா. இலாக்காவில் எனது நண்பர்களின் குரல்களும் கூடவே என் காதுகளில் கிசுகிசுக்கும். குமார், அவள் கிடக்கிறாள். இந்த வருஷமும் தனக்கு ஏதாவது டபுள் இன்கிரிமெண்ட் கிடைக்க வேண்டும் என்பதற்காக விரட்டுகிறாள். கவலைப்படாதே. முப்பத்தைந்து வயசாகிறது, கல்யாணமாவது ஒன்றாவது. வீட்டிலே இவளுக்கு கீழே நாலு பெண்கள். காலையில் எழுந்தால் அதுகளுக்கு வீட்டு வாசலில் கோலம் போட தெரியும், அவ்வளவுதான். இதில் அடுத்த தங்கைக்கு கல்யாணம் செய்து வைத்து அவளை புக்ககத்துக்கு அனுப்பிவிட வேண்டும் என்று எத்தனை ஆசை இந்த அம்மாளுக்கு. ஆம், கிரிஜா தன்னுடைய அடுத்த தங்கை புஷ்பாவுக்கு கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்ற முயற்சியிலே ஈடுபட்டு வந்ததை பற்றி எனக்கு நன்றாக, மற்றவர்களை விட ஒரு படி அதிகமாகவே தெரியும். ஒரு நாள் அதை பற்றி கிரிஜாவே என்னிடம் கூறியிருக்கிறாள். குமார், வாழ்க்கை என்பது சம்பவங்கள் நிறைந்தது. பிறப்பு இறப்பு என்பவை கூட சம்பவங்கள் தாம். ஆனால் கடமை என்பதை ஒரு சம்பவமாக கொண்டுவிட முடியுமா? கடமை என்ற உணர்வை கொண்டு எத்தனையோ நிகழ்ச்சிகள் உருவாகலாம். ஆனால் கடமை என்பது மட்டும் தனியாகவே இருக்கிறது. என் குடும்பம் சம்பந்தப்பட்ட வரையிலும் அந்த கடமை என்பது நான் தான். அவள் அடுத்த தங்கை புஷ்பாவுக்கு வயது இருபத்தைந்து ஆகிறது. கிரிஜாவுக்கும் புஷ்பாவுக்கும் இடையிலே பத்து வயது பெரிய வேற்றுமைதான். ஆனால் புஷ்பாவுக்கு பிறகு அடுத்தடுத்து இரண்டு பெண்கள் கோமதியும் தர்மாவும் கிடுகிடுவென்று பிறந்து விட்டார்களே. குமார், அப்பா அம்மா ரெண்டு பேரும் க்ளோஸ். இதுகளுக்கு நான் தான் இருக்கிறேன். ஒரு பெற்றோர் செய்ய வேண்டிய கடமை அவர்களிடம் எனக்கு இருக்கிறதல்லவா? இப்படி கூட வாழ்க்கை அமையக்கூடுமா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். என் எதிரே பிரித்து வைத்த லெட்ஜர் பிரித்து வைத்தபடியாக இருக்க, சற்று தொலைவிலே நடுவிலே பெரிய மேஜையின் எதிரிலே ஃபைல்களை அனாயாசமாக படித்து முடிவுகள் எடுத்துக்கொண்டிருக்கும் கிரிஜாவை பார்ப்பேன். அமைந்த வடிவம், பதினெட்டு வயது பருவத்திலே மலர்ந்து இருக்கக்கூடிய அழகு இந்த முப்பத்தைந்து வயதில் அடக்கமாக மேனியிலே அமர்ந்திருந்தது. உணர்ச்சிகளை அடக்கி வைத்திருக்கக்கூடிய பெண்மணியாகவே தோன்றவில்லை. நாட்கள், வாரங்கள், மாதங்கள் ஓடிய வேகத்தில் வேலையிலே அவள் உயர்ந்தும் வந்த வேகத்தின் இடையிலே கடமைகள் அவளை அழுத்திய வேகத்துக்கு இடையிலே நிதானம் தவறாத அழகு கிரிஜாவிடம் குடிகொண்டுதான் இருந்தது. இவளுடைய மூன்று சகோதரிகளும் நிச்சயமாக மிகவும் நல்ல அழகிகளாகத்தான் இருப்பார்கள் என்று எனக்கு தோன்றியது. அவர்களில் அடுத்த தங்கையான புஷ்பாவுக்குத்தான் இப்போது திருமணம் நிச்சயமாகிக் கொண்டிருக்கிறது. குமார், என் தங்கைகளுக்கு கடவுள் நல்ல அழகை கொடுத்திருக்கிறார். வேறு எந்த விதமான சொத்தும் அவர்களுடைய அக்காள் சம்பாதிக்கும் இந்த இரண்டு கைகளை தவிர அவர்களுக்கு கிடையாது. எல்லோரையும் விட புஷ்பா ரொம்ப ரொம்ப அழகி. ஆனால் அந்த புஷ்பாவை ஒரு சாதாரண பள்ளி ஆசிரியருக்குத்தான் கிரிஜா நிச்சயம் செய்திருந்தாள். அக்காள் படித்தது போல மூன்று தங்கைகளும் படிக்காதது மட்டும் தானா குறை? அந்த அக்காளுடைய படிப்பும் உத்தியோகமும் தானே சொத்துக்களாக இருந்தன. அந்த அலுவலகத்தில் கிரிஜா ஒரு முத்தாய்ப்புடன் என்னிடம் கூறினாள். குமார், நீங்கள் கடனாக கொடுக்கும் இரண்டாயிரத்துக்கு ப்ரோனோட். கிரிஜா, நீங்கள் இப்படி பேசினா எனக்கு பிடிக்காத. நான் பணக்காரன் தான், ஆனால் உங்களிடம் நம்பிக்கை இல்லாதவன் அல்ல. மேலும் நான் ஒரு லேவாதேவிக்காரன் அல்ல. நாளைக்கே செக் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு என் வீட்டுக்கு புறப்பட்டேன். ஆஃபீஸ் வாசலில் என் ஸ்கூட்டர் ஸ்டார்ட் செய்யாமல் சிறிது மக்க செய்த நேரம் சார் என்ற குரல் கேட்டது. திரும்பி பார்த்தேன். அலுவலகத்தில் முப்பது வருட காலமாக பணியாற்றும் சீனியர் கிளார்க் வாசுதேவன் நின்று கொண்டிருந்தார். ஸ்கூட்டரை விட்டுவிட்டு, என்ன வாசு சார் என்றேன். நான் சொல்கிறேனே என்று எதுவும் வித்தியாசமாக நினைக்காதீர்கள் குமார். கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்யத்தான் வேண்டும். அந்த அம்மாவும் அப்படித்தான். அவர்களுக்கு நீங்கள் இரண்டாயிரம் அல்ல பத்தாயிரம் கூட உதவுங்களானால் பாத்திர மறிந்து. வாசு, என்ன சொல்லுகிறீர்கள் நீங்கள்? இப்போ நேராக எங்கே போறீங்க குமார்? வீட்டுக்குத்தான். வீட்டுக்கு போக வேண்டாம், நேராக திருவல்லிக்கேணிக்கு போங்கள். மெரினா பீச்சிலே காந்தி சிலைக்கு அப்பால் மணல் வெளியிலே அந்த பெண் புஷ்பாவை பார்க்கலாம். வாசு. குமார், உங்களுக்கு உலக அனுபவம் போதாது. பணம் இருந்தால் உலக அனுபவம் இருக்காது. உலக அனுபவம் இருந்தால் பணம் இருக்காது. வயது வந்த பெண்களை இப்படி வீட்டிலே விட்டுவிட்டு இந்த பெரிய பெண் கடமையே உருவாக, அதெல்லாம் தன் கூட பிறந்தவர்களை காப்பாற்றுவது எல்லாம் உண்மைதான். வாசு, இருட்டு விழுவதற்குள் மெரினாவுக்கு போங்கள். ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. அதுவும் என்னை மெரினாவுக்கு உடனே தள்ளத்தான் ஸ்டார்ட் ஆகிவிட்டதோ? பாதி வழி போகும்போது தான் எனக்கு இன்னொரு நினைவும் வந்தது. கிரிஜாவின் தங்கைகளில் யாரையுமே புஷ்பாவையும் சேர்த்துத்தான் நான் இதற்கு முன்பு பார்த்ததே கிடையாதே. என்ன செய்வது?
கிரிஜாவின் முகஜாடை அடையாளம் அவள் தங்கைக்கு கொஞ்சமாவது இருக்கலாமே என்ற எண்ணத்துடன் ஸ்கூட்டரை வேகமாக இயக்கினேன். மெரினாவிலே நான் பார்த்தது என்ன? கிரிஜாவின் முகத்தையே உரித்து வைத்து இருந்தது அந்த பெண் புஷ்பாவுக்கு. இள வயதின் மினுமினுப்பில் கிரிஜாவை விட புஷ்பா நல்ல அழகுடன் இருந்தாள். ஒரு கையிலே ஒரு பை ஏந்தி இருந்தாள் அவள். இன்னொரு கையில் அநேக ஊதுபத்தி பாக்கெட்டுகள். கம் என்ற மணம். கீழே காந்தி சிலைக்கு அடியிலே நாலைந்து சின்ன ஸ்டாண்டுகளை வைத்து ஊதுபத்திகள் பொருத்தப்பட்டிருந்தன. அவற்றிலிருந்து எழுந்த மணம்தான் கடற்கரை காற்றின் ஏந்தலில் சூழ்நிலையை வியாபித்து இருந்தது. அருகில் குரல்கள். ஊதுபத்தி விற்கிறதெல்லாம் வெறும் சாக்கு, வாசனையோட வாசனையாக இருந்தாலும் அவள்கிட்ட ஊதுபத்தி வாங்குவதற்காகத்தான் எத்தனை கூட்டம், நல்ல வியாபாரம். அழகையும் மணத்தையும் அருகருகில் வைத்தால் தாங்க முடியாத நிலையிலே எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த என் அருகில் இப்போது புஷ்பாவே குரல் கொடுத்தாள். இந்த மாதிரி மணமுள்ள ஊதுபத்தி எங்கும் கிடைக்காது சார். சுவாமி படத்துக்கு எதிரிலே வைத்தால் படத்தில் கடவுளின் மூச்சையே கேட்கலாம். அவ்வளவுதான். என் நெஞ்சம் உறைந்து விட்டது. இந்த பெண் என்ன சொல்லுகிறாள்? அவளை நிமிர்ந்து பார்த்தேன். வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளுங்கள் சார், எனக்கு நேரமாகிவிட்டது. ஒரு பாக்கெட் விற்றால் பத்து பைசா கிடைக்கும். பாவம் அக்கா, நான் இப்படி செய்கிறேன் என்று தெரிந்தால். ஆனால் நான் இரண்டு பாக்கெட்டுகளை வாங்கி கொண்டு ஸ்கூட்டரில் ஏறுவதற்கும் புஷ்பா அன்றைய வியாபாரத்தை முடித்த விதத்தில் ஒரு வயதான வியாபாரியிடம் மீதமிருந்த பாக்கெட்டுகளை கொடுத்து சில்லறையை பெற்றுக்கொண்டு புறப்படுவதற்கும் சரியாக இருந்தது. இதோ என் வீட்டில் என் அறையிலே ஒரு ஊதுபத்தியை பொருத்திவிட்டு சிந்தனையோடு உட்கார்ந்து இருக்கிறேன். வேலைக்காரர்கள் உட்பட வீட்டில் எல்லோருமே தூங்கிவிட்டார்கள்.
என் அம்மா. அப்பா இல்லை. வழக்கப்படி என் கல்யாண வயதை பற்றி அரை மணி நேரம் விவாதித்துவிட்டு தன் அறைக்கு உறங்கச் சென்று விட்டாள். மணமணக்கும் அருமையான ஊதுவத்தி தன்னை எரித்து கொண்டு மணத்தை பரப்புகிறது. வாடிக்கொண்டே மணம் வீசும் மலர், கரைந்து கொண்டே வாசம் கொடுக்கும் சந்தனம், புகைந்து கொண்டே இனிய நெடி தரும் அகில், இவற்றை போல அந்த ஊதுபத்தியும். படித்தவளான கிரிஜா தான் கடமைக்காகவே வாழ்கிறாள் என்று எண்ணிய அதே சமயத்தில் எரியும் இந்த ஊதுபத்தியின் மூலமாக புஷ்பாவுக்கும் ஏதாவது கடமை இருக்குமோ என்று மனம் பிரம்மைப்பட்டது. கூடவே மாலையில் சீனியர் கிளார்க் வாசு இழுத்தாற் போல கூறிய வார்த்தைகள் நெஞ்சை தொக்கி நின்றன. ஒன்று நிச்சயம், புஷ்பா தன் அக்காவுக்கு தெரியாமல் பணம் சேர்க்கிறாள். ஏன்? தன் திருமணத்துக்காக தன் அக்காளுக்கு ஏதோ தன்னாலான உதவியை மறைமுகமாக செய்ய வேண்டும் என்று அவள் விரும்பியதாலா? கடற்கரையிலே அவள் சுற்றி கூடியிருந்த கூட்டத்தை பற்றி நான் நினைக்கவில்லை. அந்த தூய்மையான அழகை சுற்றி எத்தனை கூட்டம் கூடினாலும் அந்த நெருப்பை அண்ட முடியாது என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் புஷ்பா ஏன் இப்படி? மறுநாள் அலுவலகத்தில் கிரிஜா வருவதற்கு சற்று நேரமாகும் என்று தோன்றியது. என் இருக்கையில் உட்கார்ந்த நான் டிராயரிலிருந்து செக்கு புஸ்தகத்தை எடுத்தேன். சொல்லி வைத்தாற் போல வாசு என் அருகில் வந்தவர் சுற்றுமுற்றுமாக பார்த்துவிட்டு குனிந்து என் காதருகே, குமார், விஷயம் தெரியுமா? இன்றைக்கு நம்ம சப் ஹெட் வருவதே சந்தேகம்தான். ஏன் சார் என்று திகைப்போடு கேட்டேன் நான். இப்போதுதான் டெலிஃபோன் வந்தது. இரண்டு மணி நேரம் தாமதமாக வருவேன், அப்படி இல்லாவிட்டால் இன்று முழுவதும் வரமாட்டேன் என்று சொன்னாளாம். இருக்கட்டுமே, அதனால் என்ன? என்ன குமார், செக்கு புஸ்தகத்தை விரித்து வைத்திருக்கிறீர்கள்? இதற்கு இப்போது அவசியமே இருக்காது. நேற்று ராத்திரி அவர்கள் வீட்டில் பெரிய கலாட்டா, கல்யாணம் அநேகமாக நின்றே போயிற்று. என்ன சொல்றீங்க வாசு? நீங்கள் அந்த பெண்ணை நேற்று மெரினாவிலே பார்த்தீங்க இல்லையா? பார்த்தேன். அதே மாதிரி அந்த பையனும் இவளை கல்யாணம் செய்துக்கிறதாக பெண் பார்க்க வந்தானே, அந்த பையனும் நேற்று மாலையில் மெரினாவில் பார்த்திருக்கிறான். அப்புறம் அப்புறம் என்ன? ஏதோ ஏழை ஆசிரியர் தள்ளிவிடலாம் என்று இந்த அம்மாள் லேசாக எண்ணினால் முடியுமா? யாராக இருந்தாலும் அவரவருக்கு இது என்று ஒன்று இருக்காதா என்ன? மேலே நான் அங்கே பேச்சை தொடர விரும்பாமல் வாசுதேவனுடன் அலுவலக கேன்டீனில் ஓர் ஓரத்துக்கு சென்றேன். ஏன் வாசு சார், ஒரு பெண் நாலு காசு சம்பாதித்ததற்காக ஊதுபத்தி விற்றால் அது தப்பா என்று கேட்டேன். குமார், நீங்கள் நல்ல இளவாட்டம், நான் பத்தாம் பசலை. ஆனாலும் தனி மனிதனின் மனசாட்சி வேறு, சமுதாயத்தின் மனசாட்சி வேறு. நாலு தனி மனிதன் தனி சார் ஒரு சமுதாயம் என்கிறத. அந்த பெண் எந்த ஒரு கடமையையாவது மனதிலே வைத்துக்கொண்டு கடற்கரையில் அப்படி உழைப்பது பிழைப்பது தவறா சார்?
நான் இப்படி கூறியதும் வாசு பெரிதாக சிரித்தார். அவர் மட்டுமென்ன, தத்துவங்களை பற்றி பேசும் சமுதாய சமுதாயத்தில் ஒட்டு மொத்தமாக இப்படித்தானே சிரிக்கிறது. நானும் அவரும் என்னதான் பேசினால் என்ன? முந்தின நாள் இரவு கிரிஜா தன் வீட்டுக்கு சென்ற கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அத்தனையும் நடந்து முடிந்தாகிவிட்டதாம். அலுவலகத்தில் பல பேர்களிடமிருந்து எல்லாம் தெரிந்து கொண்டேன். அலுவலகம் எப்போது முடியும் என்று காத்திருந்தேன். பேண்ட் பையில் செக்கு புஸ்தகத்தை திணித்து கொண்டேன். கிரிஜாவின் வீட்டு விலாசத்தை அலுவலக ரெஜிஸ்டர் ஒன்றிலிருந்து பார்த்து தெரிந்து கொண்டேன். வாசுதேவன் என் ஸ்கூட்டருக்கு அருகில் வருவதற்கு முன்பு கிரிஜாவின் இல்லத்துக்கு விரைந்தேன். கிரிஜா என்னை எதிர்பார்க்கவில்லை. வீட்டில் நிலவிய அமைதி புயலுக்கு பிறகு ஏற்பட்டு இருப்பதைப் போல இருந்தது. வாருங்கள் குமார். ஒரு நாற்காலியை கூடத்தின் நடுவில் எடுத்து போட்டாள் கிரிஜா. ஒரு நிமிட மௌனத்துக்கு பிறகு, குமார், உங்கள் உதவிக்கு இப்போது அவசியமே இல்லாது போயிற்று. செக் எழுதிவிட்டீர்களா? எழுதியிருந்தால் பாவம் ஒரு ஸ்லிப் உங்களுக்கு நஷ்டம். என்ன சொல்லுகிறீர்கள் கிரிஜா? என் தங்கையை திருமணம் செய்து கொள்ள அந்த ஆசிரியருக்கு கொடுத்து வைக்கவில்லை. பெருமூச்சுடன் மிகவும் சமத்காரமாக கூறினாள் கிரிஜா. காரணம் என்னென்று? குமார், நான் முன்பே சொல்லவில்லையா, இந்த வாழ்க்கை சுவையான சம்பவங்கள் நிறைந்தது என்று? வேறு யாராவது கேட்டிருந்தால் எதுவுமே சொல்லி இருக்க மாட்டேன். சொல்லியும் பயனில்லையானால் நீங்கள் என்னுடைய நிலைமையை ஓரளவு தெரிந்து வைத்திருக்கும் நீங்கள் கேட்டுவிட்டீர்களே. ஒரே வாக்கியத்தில் சொல்லுகிறேன், நீங்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ளுவீர்கள். வீட்டில்தான் ஒருத்தியை பெண் பார்க்க முடியும். வெளியே ரோட்டிலே சமுதாயத்தின் நடுவிலே அவளை பார்க்க முடியுமா? எதற்கும் ஒரு லட்சியம் காரணமாக இருந்தாலும் அதை ஏற்கும் பக்குவம் குமார். இத்தனை தான் என்னால் சொல்ல முடியும். அந்த பையன் புஷ்பாவை ஏற்க மறுத்துவிட்டான். அப்புறம் அங்கு சிறிது நேரத்தில் எனக்கு காப்பி கொடுத்தார்கள். நான் புறப்பட்டேன். கொஞ்சம் இருங்கள் குமார், இன்னும் ரெண்டு நாட்களுக்கு என்னால் அலுவலகம் வர முடியாது. லீவு லெட்டர் தருகிறேன், டைரக்டருக்கு அனுப்பிவிடுங்கள். உள்ளே சென்று லீவு கடிதம் எழுதி வந்தாள் கிரிஜா. அதை தன் கையிலே வைத்துக்கொண்டே புஷ்பா என்று கூப்பிட்டாள். புஷ்பா மெதுவாக வெளியிலே வந்தாள். இந்தா, இதை ஒரு கவரிலே போட்டுக்கொண்டு வா என்றாள். இரண்டொரு நிமிடங்களில் புஷ்பா கொண்டு வந்த அந்த கவரை என்னிடம் தந்தாள் கிரிஜா. நான் விடை பெற்றேன். இரவு மணி பதினொன்று. என் மனதிலே இனம் கொள்ளாத மகிழ்ச்சி நிறைந்திருக்க காரணம் என்ன? என் அறையிலே முந்தைய நாள் நான் பொருத்தி பாதியிலே அணைத்து இருந்த அந்த ஊதுபத்தி குச்சியை மறுபடியும் பொருத்தினேன். நிமிடத்தில் மணம் கம் என்று அறை முழுவதும் வியாபித்து விட்டது. மணம் வெளியே மட்டும் தானா, உள்ளத்துக்குள்ளும் நிறைந்து இருந்தது.
ஏன் இப்படி? வீட்டுக்கு வந்ததும் கிரிஜா கொடுத்திருந்த கவரின் உள்ளே லீவு கடிதத்துடன், அக்கா அடிக்கடி என் ஆஃபீஸில் எனக்கு கீழே வேலை செய்யும் ஒருவரிடம் உன் கல்யாணத்துக்காக பணம் கடன் வாங்கப் போகிறேன் என்று சொல்லுவாள். அது நீங்கள் தானா? நேற்று மெரினாவிலே கடைசியாக என்னிடம் ஊதுபத்தி வாங்கியதும் நீங்கள் தான். அக்காவுக்கு தெரியாமல் நான் அப்படி பணம் சேர்த்தது அது இதுவரையிலும் ஐம்பது ரூபாய் ஆகியிருக்கிறது. ஏன்? அக்காவிடம் உண்மையை கூறிய போது, அடிப்பாவி, இதற்காக உன் வாழ்க்கையையே பாழடித்து கொண்டு விட்டாயே என்றாள். ஆனால் உங்களுக்கும் சொல்லுகிறேன், எங்கள் வீட்டில் ஸ்ரீராமர் சீதா தேவி விக்கிரகங்கள் உண்டு. எங்கள் அப்பா அம்மா ரொம்ப நாட்களாக வழிபட்டு வந்த தெய்வங்கள். சீதா தேவியின் கழுத்திலே பொன்னால் தாலிச்சரடு ஒன்று உண்டு. அதை அக்கா ஒரு மிக இக்கட்டான சமயத்தில், ஆமாம், அது இருந்த இடத்திலே இப்போது மஞ்சள் முடிப்புத்தான் விக்கிரகத்தின் மேல் இருக்கிறது. என் கழுத்திலே தாலி ஏறும்போது அந்த சீதாதேவியின் கழுத்திலும். அப்படி நான் எண்ணி செயல்பட்டது தவறா? தவறானால் நீங்களும் என்னை மன்னித்து விடுங்கள். இன்னும் கொஞ்ச ரூபாய் சேர்த்திருந்தால் அரை பவுன் கிடைத்திருக்கும். நீங்கள் கடைசியாக நேற்று என்னிடம் ஊதுபத்தி வாங்கிய நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அதை அவசர அவசரமாக எழுதுகிறேன். புஷ்பா. கடிதத்தை படித்த என் கண்களில் மட்டுமா கண்ணீர்? அதை என் அன்னையிடம் காண்பித்த போது அவளும் எப்படி பெருமையால் கண்ணீர் உகுத்தாள். இதோ ஊதுபத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அது அணைவதற்குள் வேகமாக ஆனால் சுருக்கமாக கிரிஜாவுக்கு எழுதினேன். என் அம்மாவுக்கும் இதில் பூரண சம்மதம். புஷ்பாவுக்கும் என்னை திருமணம் செய்து கொள்வதில் எந்த ஆட்சேபமும் இருக்காது என்று எண்ணுகிறேன். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயமாகின்றன என்று சொல்லுவார்கள். அந்த விதம் நிச்சயமாகும் திருமணங்களுள் இதுவும் ஒன்று என்று நினைத்து கொள்ளுங்கள். இரண்டு நாட்கள் நன்றாக ஓய்வெடுத்துக்கொண்டு அலுவலகம் வாருங்கள். மந்த்லி ஸ்டேட்மெண்ட்டை கண்டிப்பாக நாளை டைரக்டர் கையெழுத்துடன் ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பி வைப்பேன். இப்படிக்கு குமார். ஊதுபத்தியின் கடைசி சுடர் ஒளி வீசியதானால் மனமோ நிரந்தரமாக மனதில் ஒளி வீச தொடங்கிவிட்டது. அன்பானவர்களை, பஞ்சாபகேசன் அவர்கள் எழுதிய ஊதுபத்தி எரிவதற்குள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.